ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் ஒரு வழியாக வந்து டாஸ்க்கை முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் பிக் பாஸ் பண்ணது கொஞ்சம் ஓவராக தான் பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் என்ன சொன்னாங்க? யார்கிட்ட அந்த நெக்லஸ் இருக்கோ அந்த டீம் தான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ போகும்னு சொன்னாங்க இல்லையா? அப்படி பார்த்தா நெக்லஸ் எங்கே? எங்கே பாஸ் நெக்லஸ் எங்கே? அவங்க வந்து தூக்கி பரன் மேலே போட்டாங்களே, அது எடுக்க வேண்டாமா? அதை எடுத்து கையில் காமிச்சா தானே எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கணுமே. எப்படியா இருந்தாலும் கனி எந்த டீமில் இருக்காங்களோ அந்த டீமில் அப்படியே வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க வேண்டியது. இந்த சீசன்லேயே வந்து maximum number of nomination free கிடச்சது வந்து கனிக்கு மட்டும்தான். கனி எப்படியாவது டாப் 10க்கு எடுத்துன்னு வரணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. நெக்லஸ் அவங்கக்கிட்ட தான் இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த டாஸ்க் வந்து இந்த மாதிரி முடிச்சாங்கன்னு தெரியல. ஸோ இது வந்து பார்ஷியாலிட்டி தான் நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. இப்போ பாருக்கு பிரச்சனை இல்லை, அவங்க நாமினேஷன் வார வாரம் வர்றது தான். ஸோ எல்லா நாமினேஷன்லேயும் வந்தாலும் பாரு வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் அரோரா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து 2 வாரத்தில் போக வேண்டிய கேஸு இப்போது இன்னும் ஒரு 2 வாரம் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து 60th டே. ஸோ இன்னும் 74 டேஸ் வரைக்கும் அவங்களுக்கு இருக்கலாம் ஜாலியில். அடுத்தது அந்த டீமில் யார் வீக்குன்னு பார்த்தா அமித் இந்த வாரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்புறம் சுபிக்ஷா இருக்காங்க. இவங்க தான் வந்து லீஸ்ட் 2ல் இருக்காங்க அந்த டீமில். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷனில் ரம்யா வந்து ஓட்டு கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி எஃப்ஜேக்கு ஓட்டு கம்மியாக தான் இருக்கும். வியனா, இவங்க 3 பேர் தான் வந்து டேஞ்சரில் இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து எஃப்ஜேயை நிறுத்துறதுக்காக மேபி ரம்யா ஒரு வியானா வந்து அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த கேம் வந்து எஃபெக்ட் ஆக போகுது அடுத்த வாரம். ஒரு வழியாக கனியை ஜெயிக்க வைக்கிறதுக்காகவே வந்து இந்த டாஸ்க் வந்து முடிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த டாஸ்க் வந்து நாளைக்கும் இழுத்துட்டாங்கன்னா என்ன ஆகும்னா எப்படியாவது தூக்கிடுவாங்க நெக்லஸ்ஸு நம்ம மாடர்ன் டீம். ஸோ அதனால் வந்து ஈக்குவல் ஆயிரும். அப்புறம் ஏன் போன வாரம் டாஸ்க்கு மட்டும் வந்து ஃப்ரைடே வரைக்கும் வந்து இழுத்தாங்க, அது என்னன்னு புரியலையே. பார்வை தனியாக சமைக்க வைக்கிறதுக்காக யாரெல்லாம் என்னெல்லாம் பிளான் பண்ணுறாங்க பார்த்துங்களா?